தேவனுடைய பரிசுநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. விசுவாசத்தோடு உங்கள் நாளை துவக்குங்கள். எபிரேயர் புத்தகம் பதினோராம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விசுவாச வீரர்களை குறித்து பார்ப்போம் வாருங்கள். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். விசுவாசத்தினாலே ஆபேல் மேன்மையான பலியை செலுத்தினான். விசுவாசத்தினாலே ஏனோக்கு தேவனுக்கு விசுவாசத்தினாலே நோவா நீதிக்கு சுதந்திரவாளியானான்.
பிரியமானவனானான்.
விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். விசுவாசத்தினாலே சாராள் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணினாள். விசுவாசத்தினாலே ஈசாக்கு யாக்கோபையும் ஏசாவையும் ஆசீர்வதித்தான். விசுவாசத்தினாலே யாக்கோபு தொழுது கொண்டான். விசுவாசத்தினாலே யோசேப்பு தன் எலும்புகளை குறித்து கட்டளை கொடுத்தான். விசுவாசத்தினாலே மோசேயின் தாய் தகப்பன்மார் அவனை மூன்று மாதம் ஒளித்து வைத்தார்கள். விசுவாசத்தினாலே மோசே துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டான். விசுவாசத்தினாலே இஸ்ரவேல் மக்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல கடந்து போனார்கள். விசுவாசத்தினாலே எரிகோவின் மதில்கள் இஸ்ரவேலரால் ஏழு நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது. விசுவாசத்தினாலே ராகாப் கீழ்ப்படியாதவர்களோடு கூட சேதமாகாதிருந்தாள். விசுவாசத்தினாலே கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் மற்றும் தீர்க்கதரிசிகள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின் உக்கிரத்தை அவிழ்த்தார்கள், பட்டய கருக்குக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். அவர்கள் நம்மையல்லாமல் பூர்ணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருக்கிறார். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து நாற்பதாம் வசனம் வரைக்கும், பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனம்.
Pattern to the Believers என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளுங்க. தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். May God bless you.